மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? 1 2 கூடையவன், 1 2 கூடையவன் வக்கரமாகி மூன்றாம் இடத்திற்கு செல்கிறான். மூன்றாம் இடத்திலிருந்து வக்கரமாகிறான். 1 2 கூடையவன் மூன்றாம் இடத்திற்கு செல்கிறான், அவன் வக்கரமாகிறான் எனும் பொழுது என்ன பலன்கள் ஏற்படும்? ராசிநாதன் 2 கூடிய தனாதிபதி, இவர் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்திலிருந்து வக்கரம் பெறுகிறார். வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த ராசிநாதன் வக்கரம் பெறுவதால் உடம்பு ரீதியான டென்ஷன்ஸ் எல்லாம் ஏற்படும் ஜென்ரலா. ஆனா மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானத்திலிருந்து வக்கரம் பெறும் பொழுது அப்படியே மாத்தி சொல்லணும், உடல்நிலை ரொம்ப பிரைட் ஆயிடும். சாதாரணமா இருந்தேன் சார், இப்ப நான் நல்லா நல்லா வளர்ந்துட்டேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, டாக்டரு உடல்நிலை சரியாகிறதுக்கு அற்புதங்கள்லாம் நடக்கும். நான் பார்த்துருக்கேன், அற்புதங்கள்லாம் நடக்கும். ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டலில் படுத்திருப்பாங்க சார். ரொம்ப நாளாக என் வாழ்க்கையில் நடந்ததை சொல்கிறேன் சார், நான் ஏன் மற்ற கதையை சொல்லணும். என் மாமனாருக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் படுத்திருந்தார், ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தார், ஐசியூ, உயிர் போக போகுதுன்னு சொல்லிட்டாங்க. டாக்டர்லாம் கை விட்டுட்டாங்க. கடைசியாக என்னோட பொண்ணு, அவரோட பேத்தி, என் பொண்ணை கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணு அப்படி தொட்டு தொட்டு எழுப்புது, வா தாத்தா நம்ம வாக்கிங் போகலாம், வா எந்திரி உட்காரு வா என்று சொல்லி கூப்பிடுது. கூப்பிட்ட 10வது நிமிஷம் அவர் கண்ணிலேருந்து தண்ணி வந்து எந்திரிச்சிட்டார் சார். சொன்னால் நம்புவீங்களா? உலகத்திலே மருந்துகளும் மாத்திரைகளும் செய்யாத விஷயத்தை கிரகங்களும் அன்பும் செய்யும்.